பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்களோ? மகளுக்கு ப்ரப்போஸ், அம்மாவுடன் சேட்டிங், மாணவிகளுடன் சிக்கிய அம்மாக்கள், பிடி சாரின் சில்மிஷ லீலைகள், குமரியை அதிர வைக்கும் அடுத்த காசி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ளது இடலாக்குடி வட்டவிளை. இப்பகுதியின் காமராஜ் தெருவைச் சேர்ந்தவர் சுந்தர் சிங். 32 வயதான இவருக்கு திருமணம் முடிந்து மனைவி மற்றும் ஒரு மகன் உள்ளார். சுந்தர் சிங் குமரி மாவட்டம் மயிலாடியில் செயல்பட்டு வரும் புகழ்பெற்ற தனியார் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக கடந்த ஓராண்டு காலமாக பணிபுரிந்து வந்தார். அதனால் பள்ளி செயல்பட்டு வரும் மயிலாடி பகுதியிலேயே சென்று வர வசதியாக வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்து தங்கி வந்துள்ளார். இந்த நிலையில் சுந்தர் சிங் வாடகைக்கு தங்கியிருந்த வீட்டின் அருகே அவர் பணியாற்றும் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவர் வசித்து வந்துள்ளார். இதை அறிந்த சுந்தர் சிங் அந்த மாணவியுடன் நட்பாக பேசத் தொடங்கியுள்ளார். அதற்கு மாணவியும் பள்ளி பிடி ஆசிரியர் தானே என யதார்த்தமாக பழகி வந்துள்ளார். இந்த உறவு பள்ளியில் தொடங்கி வாட்ஸ்அப் வரை வளர்ந்துள்ளது. ஒரு கட்டத்தில் மாணவியை பள்ளியிலிருந்து வீடு வரை பிடி ஆசிரியர் பிக்கப் செய்து டிராப் செய்து வந்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் மாணவிக்கு தேவையான நோட் புக் போன்ற பொருட்களை வாங்கி கொடுத்து உதவி செய்து வந்துள்ளார். இதை பார்த்த பெற்றோர்கள் மாணவிக்கு கல்வி சம்பந்தமாக ஆசிரியர் உதவி செய்வதாக நினைத்து கொண்டு ஆசிரியர் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்துள்ளனர். இந்த நம்பிக்கையை சாதகமாக மாற்றிக்கொண்ட பிடி ஆசிரியர் சுந்தர் சிங் மாணவிக்கு ஆடைகள் வாங்கித் தருவது, செல்போன் வாங்கி கொடுப்பது என தேவையான உதவிகள் செய்து நெருக்கமான ஆளாக முயன்றுள்ளார். இந்த நிலையில் மாணவி அழகப்பபுரத்தில் உள்ள டியூஷன் சென்டருக்கு செல்வதை அறிந்த பிடி ஆசிரியர் சுந்தர் சிங் மாணவியை தனிமையில் சந்திக்க தனது காரில் சென்றுள்ளார். அங்கு டியூஷன் முடித்துவிட்டு திரும்பிய மாணவியை வழிமறித்து தனது காரில் ஏறுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். மாணவியும் நம்பி ஏற ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அழைத்துச் சென்று பிடி ஆசிரியர் சுந்தர் சிங் மாணவியை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி ப்ரொபோஸ் செய்துள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத மாணவி திகைத்து போய் பார்க்க தனிமையை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட பிடி ஆசிரியர் சுந்தர் சிங் மாணவியை பாலியல் வன்புணர்வு செய்து ரகசியமாக வீடியோ எடுத்துள்ளார். அதன் பின்னர் அந்த வீடியோவை வெளியிட்டு விடுவேன் என மிரட்டி மாணவியை பலமுறை பாலியல் வன்புணர்வு செய்ததாக கூறப்படுகிறது. இதை அடுத்து மாணவி தனக்கு நடந்த பாலியல் அத்துமீறலை பெற்றோரிடம் தெரிவிக்க அதை கேட்ட பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உடனே தாமதிக்காமல் மாணவியின் தாயார் கன்னியாகுமரி மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் சிறார் வதையில் ஈடுபட்ட பிடி ஆசிரியர் சுந்தர் சிங்கை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். விசாரணையில் PT ஆசிரியர் சுந்தர் சிங்கின் செல்போனை ஆய்வு செய்தலில் பல திடுக்கிடும் தகவல் வெளியாகியது. PT ஆசிரியர் சுந்தர் சிங் பயன்படுத்தி வந்த செல்போன் முழுவதும் ஏராளமான பெண்களின் புகைப்படங்களும் அவர்களின் ஆபாச வீடியோக்களும் இருப்பது தெரிய வந்தது. குறிப்பாக வெளிநாட்டில் வேலை பார்க்கும் கணவரை உடைய உள்ளூர் பெண்கள் மற்றும் சக ஆசிரியர்களிடமே தனிமையில் பேசி வலையில் சிக்க வைத்துள்ளார். அத்துடன் பெண்களிடம் வீடியோ காலில் பேசும்போது அதை ஸ்கிரீன் ரெக்கார்டு மூலம் சுந்தர் சிங் பதிவு செய்து வைத்திருந்தது தெரிய வந்திருக்கிறது. மேலும் வீடியோ காலில் பெண்களிடம் பேசும் சுந்தர் சிங் நிர்வாண கோலத்தில் நின்று கொண்டு எதிரே பேசும் பெண்களையும் நிர்வாண கோலத்திற்கு மாறச் சொல்லி அவர்களுக்கு தெரியாமல் ரகசியமாக வீடியோ எடுத்தது தெரிய வந்தது. அவரின் ஆபாச வாட்ஸ்அப் சாட்டிங் லிஸ்டில் பள்ளியில் உடன் பணிபுரியும் ஆசிரியைகள், பள்ளி மாணவிகள் மற்றும் மாணவ மாணவிகளின் அம்மாக்கள் இருந்ததைக் கண்டு ஒரு கணம் போலீசாரே தலை சுற்றி போய் உள்ளனர். மேலும் இனிக்க இனிக்க வாட்ஸ்அப் சேட்டிங்கில் பேசி பல பேருடன் தனிமையில் இருந்ததும் தெரிய வந்தது. மேலும் அவரது முகநூல் கணக்கின் சேட்டிங் லிஸ்டை ஆய்வு செய்தபோது பெண் புகைப்படம் வைத்த முகநூல் கணக்குகளாக பார்த்து ஆபாச மெசேஜ் செய்து வந்தது தெரிய வந்தது. அத்துடன் இணையத்தில் சட்டவிரோதமாக ஆபாச படங்கள் தொடர்ந்து பார்த்து வந்ததும் பகிர்ந்து வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதை அடுத்து சுந்தர் சிங்கின் லீலைகளை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் கைது செய்த சுந்தர் சிங்கை சிறையில் அடைத்தனர். இதற்கிடையில் விசாரணை செய்த போலீசார் சுந்தர் சிங்கின் லீலைகளை பற்றி பேசுகையில் சுந்தர் சிங் முதலில் பள்ளம் என்ற பகுதியில் வேலை பார்க்கும்போது சக டீச்சர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு சிக்கி வேலையை இழந்துள்ளார். அதன் பிறகு தனக்கிருந்த செல்வாக்கை பயன்படுத்தி நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கில் கோச்சாக பணி செய்ய முற்படும் போது சுந்தர் சிங்கின் லீலைகளை அறிந்த சமூக செயற்பாட்டாளர்கள் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். இதை அடுத்து வேறு வேலையின்றி சுற்றித் திரிந்த சுந்தர் சிங் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் மயிலாடியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளிக்கு உடற்கல்வி ஆசிரியராக சேர்ந்துள்ளார். கடந்த ஒரு வருடத்தில்தான் இத்தனை பெண்களிடம் வயது வரம்பின்றி பாலியல் லீலை செய்து வந்துள்ளார். இவரின் பாணியே பள்ளி மாணவிகளின் நலனில் அக்கறை உள்ளது போல நடித்து அவர்களின் பெற்றோரிடம் பேசுவதுதான். பின்னர் பெற்றோர்களின் நம்பரை வாங்கி மாணவர்கள் சரியாக உடற்பயிற்சி செய்வது கிடையாது என மாணவர்கள் மீது குற்றம் சாட்டி அதற்கு தீர்வை வீடியோ காலில் நான் உடற்பயிற்சி செய்து சொல்லித் தருகிறேன், அதை மாணவர்களுக்கு சொல்லித்தாருங்கள் என கூறி தனிமையில் வீடியோ கால் பேசுவார். மேலும் பள்ளி மாணவர்களை விளையாட்டுப் போட்டிகளுக்கு அழைத்துச் செல்லும் போது சிறார்களுக்கு விளையாட்டு சொல்லித் தருகிறேன் என கூறி பலமுறை பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. அதை மாணவர்கள் வீட்டில் சொல்லும்போது பெற்றோர்கள் சார் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவாரு, அவர் சொல்றதை அப்படியே கேளு என கூறி கண்டுக்காமல் விட்டதால் இந்த விஷயம் வெளியே கசியாமல் இருந்துள்ளது. தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் சுந்தர் சிங்கின் செல்போனை கைப்பற்றி விசாரணை செய்து வருகின்றனர். அதன் பிறகுதான் மேலும் பல தகவல்கள் தெரியவரும் என கூறினார். கன்னியாகுமரியில் ஏற்கனவே காசி என்ற இளைஞர் பல பெண்களை ஏமாற்றி வீடியோ எடுத்து சிக்கியது போல சுந்தர் சிங்கும் பெண்களை ஏமாற்றி இப்போது போலீசில் சிக்கிய சம்பவம் தமிழ்நாட்டில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.